ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். வடுவூர் ராமனுடைய புன்னகையோடு சேர்த்து ராமாயண சம்பவங்களை அனுபவித்து ஆசுகவி வில்லூர் சுவாமி அருளிய புன்னகை ராமாயணம் எனப்படும் மந்தஸ்மித ராமாயணத்திலே 70வது ஸ்லோகம். நீதா ஸ்ரீ பரதேன பாத கமல திராணே ரதா பாதுகா தத்காரியம் கலயாமி சாகமிதி யா சம்பிரஸ்திதா ஸ்வாக்ரதः தாம் சீதாம் அவலோக்கிய தத்ர தயிதாம் யத்தே முகே சம்பபௌ தன் மந்தஸ்மிதம் ஏவ சம்பிரதமிதம் தஸ்யா சமீபாவனௌ என்பது ஸ்லோகம். இதன் பொருள் என்னன்னா, ஏற்கனவே முந்தைய ஸ்லோகத்திலே பார்த்தோம். பரதாழ்வான் உன் பாதுகையை கொடு என்று ராமனிடம் பிரார்த்திக்க, ராமன் புன்னகையோடு பாதுகையை பரதனுக்கு கொடுத்துட்டான். பரதாழ்வான் பாதுகையை வாங்கி கொண்டு தன் தலைமேல் சுமந்து கொண்டு பாதுகைக்கு போய் பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறான். இப்ப இதை நினைச்சு பார்த்தானா ராமன், இந்த பாதுகை வடிவில் உண்மையோடு உண்மையாக பரதனோடு போனது யாருன்னு பார்த்தா சீதாதேவி தான் பாதுகையாக வடிவம் கொண்டு பரதனோடு போயிருக்கான்னு புரிஞ்சுனானா ராமன். அப்படியா, சீதை தான் பாதுகையா என்றால் சீதைக்கும் பாதுகைக்கும் பல ஒற்றுமைகள் உண்டு. இதை பாதுகா சகஸ்ரத்துல வேதாந்த தேசிகனும் அக்ரதஸ்தே கமிஷ்யாமி மிருத்ரந்தி குஷகண்டகான் என்ற அடிப்படையில் எடுத்து காட்டியிருக்கிறார். அதாவது சீதைக்கும் பாதுகைக்கும் பல ஒற்றுமைகள் உண்டு. முதல் ஒற்றுமை என்னன்னா, ராமன் வனவாசம் புறப்படும் போது சீதை ராமன்ட்ட சொல்றா, நீங்க காட்டுல நடப்பேன்னா உங்களுக்கு முன்னாடி நான் நடந்து அங்கே உள்ள கல்லும் முள்ளும் உங்கள் திருவடியில் குத்தாமல் என் பாதத்திலே வாங்கிக் கொள்வேன். பாதுகை என்ன பண்றது, ராமன் திருவடியில் கல்லும் முள்ளும் குத்தாமல் தான் வாங்கிக் கொள்கிறாள். அந்த பணியை நான் செய்வேன் என்று சீதையே தன்வாயால் சொல்லியிருக்கிறாள். மற்றொரு ஒற்றுமை என்னன்னா, பாதுகையை பூமாதேவி கொஞ்சிட்டே இருப்பாளாம். ஏன்னா பாதுகை பூமியில நடக்கும்போது பார்த்தா பூமி தேவி பாதுகையை கொஞ்சுவது போல இருக்கும். அதே போலத்தான் சீதையையும் பூமி தேவி கொஞ்சுகிறாள். ஏன்னா பூமி தேவியின் மகள் சீதை. மூன்றாவது ஒரு ரசமான ஒற்றுமை வில்லூர் சுவாமி காட்டியிருக்காரு. அது என்னன்னா தனு மத்தியா. பாதுகையும் பார்த்தா இடையில சின்னதா இருக்கும், சீதாதேவிக்கும் இடை என்பது சிரித்து இருக்கிறது. அதனால இப்படி பல படிகளாலே சீதாதேவி பாதுகையை ஒத்திருக்கிறாள். அதனால ராமபிரான் என்ன பண்ணானா, பாதுகையை பரதன் எழுந்தருளை பண்ணிட்டு போய் பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ண போறேன்னு சொன்ன போது ராமன் மிகப்பெரிய புன்னகை புத்தானாம். என்னன்னா பக்கத்துல இருக்க சீதையை பார்த்து, நீ தான் சீதை என்னும் ஒரு வடிவத்தோடு இங்கே இருந்துட்டு மறுபுறம் பாதுகை என மற்றொரு வடிவம் எடுத்துக்கொண்டு ஓ பரதனோடு போய் பட்டாபிஷேகம் பண்ணிக்க போறேன், அப்ப என் மனைவியான சீதைக்கு பட்டாபிஷேகமா என்று எண்ணி, ஆகா என் மனைவி சீதை பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறான்னு சீதைக்கே நடக்கக்கூடிய பட்டாபிஷேகமாக கருதி ராமன் புன்னகை செய்தான். அன்று அவன் பூத்த அந்த புன்னகையை நாம அத்தனை பேரும் கண்டுகளிக்க வேண்டாமா? அதனாலதான் வடுவூர்ல என்ன பண்ணிட்டான், அதே போல சீதையை அருகிலே எழுந்தருளும்படியாக செய்து அந்த சீதையை பார்த்து அதே புன்னகை, அன்று நீதானே பாதுகாதேவி வடிவத்திலே போய் பட்டாபிஷேகம் பண்ணி ராஜ்யத்தை காத்தாய். சீதைக்கு ஏதோ அதாவது ராஜ்யத்தை ஏத்துக்கணும் அல்லது ராஜபோகத்தை அனுபவிக்கணுங்கிற எண்ணம் இல்லை.
அயோத்தி மக்கள் தன்னுடைய குழந்தைகள்லாம் ஒரு நல்ல ராஜா இல்லாம கஷ்டப்படுவார்களே என்று எண்ணி அவ மீது உள்ள கருணையாலே, பெருமாளை விட தாயாருக்கு கருணை அதிகம், அதனால அந்த கருணையால என்ன பண்ணார்னா அவளே வந்து இந்த பாதுகை வடிவில் வந்து ராஜ்ய பொறுப்பை ஏற்று மக்கள் எல்லோரையும் ரட்சித்தாள். அந்த செயலை செய்தவள் அல்லவோ நீ என்று சீதையை பார்த்து தெரிவித்தபடி அன்று பாதுகையை கொடுத்த போது எந்த புன்னகை பூத்தானோ அதே புன்னகையோடு இதோ வடுவூரிலே ராமபிரான் எழுந்தருளி இருக்கிறார். இந்த ஸ்லோகத்தை செவித்து இந்த புன்னகையை யாரெல்லாம் அனுபவிக்கிறார்களோ அவ அத்தனை பேருடையும் மகாலட்சுமியின் வடிவமான சீதை, அந்த சீதையோடு ராமன் இன்று இருவரும் கூடியிருந்து அவளுடைய இல்லங்கள்ல லக்ஷ்மி கட்டாட்சம் என்றென்றும் பெருகும்படி இந்த புன்னகை மன்னனான ராமனுடைய அந்த புன்னகையே நமக்கு அனுகிரகம் பண்ணும். இந்த வடுவூர் ராமனுடைய திருவடி வாரத்துல நம்முடைய ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியினர் ஒரு முப்பெரும் வேள்வியை நடத்த உள்ளார்கள். ஒரு வேள்வி ஒரு யாகம்னாலே ரொம்ப வசதி. முப்பெரும் வேள்வியை ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியினர் இப்போது வடுவூர் ராமனுக்காக நடத்த உள்ளார்கள். அந்த முப்பெரும் வேள்வியின் முதல் அங்கம் என்னன்னா, இந்த வடுவூர் ராமன் புன்னகை மன்னன் என்று பார்த்தோம். இவனுடைய புன்னகையை வர்ணித்து இந்த வடுவூர் ராமனாலே உயிர் காப்பாற்றப்பட்ட அடியனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி மந்தஸ்மித ராமாயணம், புன்னகை ராமாயணம் என்றே ஒரு ராமாயணம் பாடியிருக்கார். அந்த ராமனுடைய அனுகிரகத்தால், சீதாராமர்கள் அனுகிரகத்தால், ஆச்சாரியன் அனுகிரகத்தால் சில ஸ்லோகங்களை நாம் அனுபவிக்க போறோம். அப்போ புன்னகை ராமாயண சிரவணம், அது ராமாயண வேள்வி, முப்பெரும் வேள்வியிலே முதல் வேள்வி. ரெண்டாவது வேள்வி என்னன்னா ராம நவமி வேள்வி. ஸ்ரீராம நவமி உற்சவம் ராமபிரானுக்காக ஆச்சரியமாக இங்க வடுவூரிலே நடைபெற உள்ளது. அதை நேரலை ஒளிபரப்பு செய்ய உள்ளார்கள். அதனால அந்த ராமநவமி உற்சவம் அது ரெண்டாவது வேள்வி, ராமாயண வேள்வி, ராம நவமி வேள்வி. மூன்றாவது வேள்வி என்னன்னா, இங்க ராமனுக்கும் சீதைக்கும் ஒரு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது. அதுல நேயர்களான நீங்களும் பங்கேற்கலாம். பங்கேற்கக்கூடிய நேயர்களுக்கு சீதாதேவியின் அருட்பிரசாதமாக இந்த திருமங்கல்ய சரடு, குங்கும பிரசாதம், அதுபோல பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணக்கூடிய தீர்த்தம், இதெல்லாம் வழங்கப்பட உள்ளது. அப்போ சீதா கல்யாணம், அதாவது ராமன் சீதை திருக்கல்யாணம் மூன்றாவது வேள்வி. அப்ப பாருங்க, இதுதான் ஒரு ட்ரிபிள் ஆர், ஆர் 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 முப்பெரும் வேள்வி. முதல் ஆர் ராமாயண யாகம், புன்னகை ராமாயணம் கேட்க போறோம். ரெண்டாவது ஆர் ராமநவமி உற்சவத்தை நேரலையில் கண்டு களிக்கப் போகிறோம். மூணாவது ஆர் அந்த ராமனுடைய திருக்கல்யாண வைபவத்தை அனுபவிக்க போகிறோம். இப்படி ட்ரிபிள் ஆறாக இந்த முப்பெரும் வேள்வி, இதிலே நீங்கள் எல்லோரும் பங்கேற்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, இனி நாளை ஸ்ரீராம நவமி என்பதாலே விசேஷமாக ஸ்ரீ ராமபிரான் நமக்கு உணர்த்தக்கூடிய தத்துவம் என்ன, ஸ்ரீராமாயணம் ராமபிரானுடைய வரலாறு, அதன் மூலம் சீதாராமர்கள் நமக்கு பெரிய வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்துகிறார்கள். நம் ஆன்மீக பாதைக்கான மிகப்பெரிய ஒரு வழியை காட்டுகிறார்கள். அது என்னங்கிறத நாளைய பகுதியிலே நாம் பார்க்க போகிறோம். அதனால நாளைய பொறுத்தவரை சிறப்பு நிகழ்ச்சியாக ஸ்ரீராமாயண தத்துவம், அதற்கு பின் அதுக்கு அடுத்த நிகழ்ச்சியிலிருந்து நம்முடைய புன்னகை ராமாயண வேள்வி அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.